இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
கூட்டணி குறித்து மதிமுகவினர் சமூக வலைதளங்களில் பதிவிடுவதும் விமர்சனங்களை முன்வைப்பதும் தனக்கு மனவேதனை தருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நேற்று முதல்வர் ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற தகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே எங்கள் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று கேட்கிறோம் என்றார். அவருடைய இந்த கருத்தை மதிமுக தொண்டர்கள் விமர்சித்து வருகின்றனர். இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தை கூட்டணி தலைமையுடன் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்நிலையில் கட்சி தோழர்கள் சமூக வலைதளங்களில் தேர்தல் கூட்டணி குறித்து பதிவிடுவதும் விமர்சனங்களை முன்வைப்பதும் எனக்கு மனவேதனை தருகிறது. மதிமுக தமிழக மக்களின் வாழ்வாதார உரிமைகளை காக்கவும் தமிழ்நாட்டின் நலன்களுக்காக குரல் கொடுத்தும் தன்னலம் கருதாது பாடுபட்டு வரும் பேரியக்கம் என்பதை உணர்ந்து தொண்டர்கள் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரு சீட் தான் வழங்கப்படும் எனவும், அதுவும் உதயசூரியன் சின்னத்தில்தான் அவர்கள் போட்டியிட வேண்டும் எனவும், ராஜ்யசபா சீட் வழங்கும் திட்டம் இல்லை எனவும் கூறியிருப்பதாக திமுக கூட்டணி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் மதிமுக தலைமை இருப்பதாக சாணக்கியாவின் அட்ராசிட்டி ஆறுமுகம் பகுதியில் செய்தி வெளியானது. இதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மதிமுக தொண்டர்கள் அரசல் புரசலாக திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட தொடங்கினர். அதன் தொடர்ச்சியாகவே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இந்த வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார்.